அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், AJS அப்பா ஜோதிட சூத்திரம், AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க திருமண பொருத்த திறவுகோல் 64 விதிகள். இப்படி இருந்தால் வம்சம் தழைக்காது. கல்யாணமானா வம்சம் தழைக்கணும், குழந்தை பிறக்கணும். குழந்தை பிறக்கிறதுலையும் ஆண் குழந்தை பிறந்தா வம்சம் தழைக்கும்னு சொல்லலாம். ஒரு கால் பெண் குழந்தை பிறந்தா கூட இன்னொருத்தருடைய வம்சமாவது கண்டிப்பா அதுல தலைக்கும். ஆக வம்சம் தலைக்கிறதுக்கு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ இருந்தால் வம்சம் கண்டிப்பா தலைக்கும். ஆனால் குழந்தையே பிறக்கல அப்படின்னா வம்சமே தலைக்காது. உனக்கும் வம்சம் தலைக்காது, நீ எங்கிருந்து கொடுக்கறது எங்கிருந்து வாங்குறது, அப்போ இதோட முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அப்போ ஏன் அந்த மாதிரியான புத்திர தோஷம் அப்படிங்கிறது ஏற்படுது அப்படின்னா, லக்னம் மிதுன லக்னமாக இருக்குமானால் ஐந்தாம் பாவ அதிபதி சுக்கிரன். மிதுன லக்னத்திற்கு ஐந்தாம் பாவ அதிபதி, அதாவது புத்திரஸ்தான அதிபதி சுக்கிரன். அவர் பரணி நட்சத்திரத்திலே நின்றார். பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் நின்றார். அல்லது இங்க சிம்ம ராசியில பூரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் நின்றார். அல்லது இதற்கு திரிகோணமாய் இருக்கக்கூடிய தனுசு ராசியில பூராடம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் நின்றார் என்றால், இப்போ நாம இங்க பரணி நட்சத்திரம் 2ல போட்டிருக்கோம். ஏன்னா புத்திரஸ்தான அதிபதி ஐந்தாம் பாவாதிபதினா புத்திரரை கொடுக்கக்கூடியவர், குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய பாவாதிபதி அவர். இதுல ஒரு காரக கிரகம் இருக்கு. புத்திர காரகன் யாருன்னா குருதான் புத்திரனுக்கு காரகன். புத்திர காரகன் அப்படிங்கிறவன் ஏழாம் பாவத்துல பாருங்க ஆட்சி பெற்று உட்கார்ந்து இருக்கிறார். அப்போ கணவனாக வரக்கூடியவன், மனைவியாக வரக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம் இல்லை. இப்போ இந்த ஜாதகத்துல ஏழாம் பாவத்தில் நின்ற குரு, ஆட்சி பெற்ற குரு பூராடம் 2இல் நின்றார். பூராடம் 2ன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரத்தினுடைய இரண்டாம் பாதத்தில் நிற்கிறார். இப்படி இருந்தால் புத்திரஸ்தான அதிபதியும் சுயசாரம் பெற்று நவாம்சத்தில் நீச்சம் பெற்று ஏழாம் பாவ அதிபதியும் புத்திர காரகனுமாகிய குருவும் சுக்கிரன் ஐந்தாம் பாவ அதிபதியான சுக்கிரன் சாரம் ஏறி இரண்டாம் பாதத்திலே நின்று பூராடம் இரண்டில் நின்றால் சுக்கிரனுக்கு குரு பகவானுக்கு சுக்கிரன் நீச்ச பலனை தந்துவிடுவார். வம்சம் தலைக்காது. இதெல்லாம் பார்த்துதான் கல்யாணம் பண்ணணும். இதெல்லாம் ரொம்ப பேத்துக்கு பார்க்க தெரியாததுனால குழந்தை பாக்கியம் ஏன் கிடைக்கலங்கிறதே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அப்பா ஜோதிட சூத்திரம் ஆத்மா ஜீவா சரீரா என்ற மூன்று நிலை தொடர்களை கொண்டு வம்சம் தலைக்குமா தலைக்காதான்னு சொல்லக்கூடிய கணித முறையை கொண்டது. இது இறைவன் கொடுத்த வரம். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.